அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏப்ரல் 1ஆம் தேதி சந்தை முடிவுற்ற பின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நேற்றைய க்ளோஸிலிருந்து ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பாசிட்டிவ் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட் வந்துட்டு காலையில் ஒரு 9:15 ஒரு 10 மணிக்குள்ள ஒரு தாக்கம் இருந்ததே தவிர, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பக்கவாட்டு நகர்வாக சைட்வே மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதன் மாற நடைபெற்ற ஆரம்பிச்சிச்சு. அப்போது அது நடைபெற ஏன் காரணம், எதனால் அப்படி நடைபெற்றது? நிஃப்டியும் அப்படித்தான் நடைபெற்றது, பேங்க் நிஃப்டியும் அதே போல தான். பார்த்தீங்கன்னா 47,391 வந்து நம்மளுக்கு வந்துட்டு ஓப்பன், 47,646 ஹை, நம்மளுக்கு 47,373 லோ. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு 300 புள்ளிகள் தான் நம்மளுக்கு ரேஞ்சாக அமைஞ்சிருச்சு. காரணம் என்ன அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா அனைவருக்குமே எளிதாக தெரியும். நம்மளுக்கு ஆப்ஷன் அட்டவணை நம்ம பார்ப்போம் ரேஞ்சுக்காக. அந்த ஆப்ஷன் அட்டவணை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சந்தை வந்து கேப் அப் ஆகும்போது ஒரு மல்டிபிள் ஹெச் அந்த மாதிரி பேங்க் நிஃப்டிக்கெல்லாம் நேற்றெல்லாம் மல்டிபிள் ஹெச்சாக இருந்தது. இன்றைக்கி ஒரு நல்ல வாய்ப்பை அவங்க பயன்படுத்திக்கணும். ஆனால் கிடைத்த வாய்ப்பை தவற விட்டு விட்டார்கள். அதற்கு காரணம் ஆப்ஷன் அட்டவணை, காரணம் பேர் ஹெச், அதாவது ஸ்ட்ராடல் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அதே மாதிரி இன்றைய ஆரம்பம், நிஃப்டியோட இன்றைய ஆரம்பம் இதுதான் முக்கியம். ஏன்னா இந்த வாரத்திற்கே இது முக்கிய புள்ளி. இந்த 22,455 இப்போ நம்மளுக்கு இம்ப்ளைட் வாலிட்டி குறைவாக அதிகமாக இல்லை ஆப்ஷன் அட்டவணையோட ஹெட்ஜிங் ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவோம், அது பெரிதாக கிடைக்குதா இல்லை குறுகி கிடைக்குதா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்பு இம்ப்ளைட் வாலிட்டி குறைவாக இருந்தாலே நம்மளுக்கு ஒரு 300 புள்ளி தான் நம்மளுக்கு ரேஞ்சாக இருக்கும். அப்போ நம்மளுக்கு ஓப்பன் 22,455, ஹை 22,529, லோ 22,427ன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 புள்ளிகள் நம்மளுக்கு ரேஞ்சாக இருக்கு. அப்போது ஓப்பன் அபவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபவ் ஓப்பன், அதாவது ஆரம்பமான பின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு மேலே ஒரு 80 புள்ளிகள் பக்கம் வந்திருக்காங்க, கீழே வந்து ஒரு 20 புள்ளிகள். அப்போது 300 புள்ளிகள் நம்மளுக்கு வேணும்னா ஒன்றும் இந்த ஹையோ அல்லது இந்த லோவோ பிரேக் பண்ணாமல், இந்த புள்ளிகளை பிரேக் பண்ணாமல் சந்தை வந்துட்டு ஒரு மொமெண்டம் ஏற்படாது. கண்டிப்பாக இது பிரேக் பண்ணி தாகும். இன்னைக்கு போட்ட ஹை திங்கக்கிழமை மண்டே, இந்த ஹை வந்துட்டு இந்த லோ வந்துட்டு கண்டிப்பாக பிரேக் பண்ணும். இது பிரேக் பண்ணால் மட்டும்தான் சந்தையோட ரேஞ்ச் நம்மளுக்கு அமைப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும்.
அப்போ 22,455 முக்கியம். பேங்க் நிஃப்டியோடது 47,391 முக்கியம். அப்போ இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு 500 புள்ளியிலிருந்து 800 புள்ளிகள் தான் இம்ப்ளைட் வாலிட்டி அட்டவணை குறுகியது இருந்ததுன்னா நம்மளுக்கு வாரத்தோட ரேஞ்சாக இருக்கும். அப்போது மல்டிபிள் ஹெட்ஜ் அந்த மாதிரி கொண்டு போகணும், அல்லது அட்டவணை மாற்றங்கள் ஏற்படணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸோட ப்ரீமியத்தை நம்ம பார்க்கலாம். படிப்படியாக ஒவ்வொன்றாக நம்ம பார்க்க போகணும். 22,461 ஸ்பாட் ஃபியூச்சர் வந்து 22,602. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 140 புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்கிறாங்க. இந்த பிரீமியம் வந்துட்டு கால் ஆப்ஷனில் டைம் வேல்யூ அதிகமாக காமிக்கும். இது எப்போ மந்த்லிக்கு. ஆனால் இதை வீக்லிக்கு நம்மளுக்கு வந்துட்டு இல்லை. வீக்லிக்கு வந்து ஃபியூச்சர் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். அதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்பு வந்து ஆப்ஷன் அட்டவணை பார்க்கலாம். இங்கே பிரச்சனையே நம்மளுக்கு இங்கே தான் நம்மளுக்கு ஆரம்பித்திருக்கு. சந்தை ஒரு கேப்பப் ஆனதுமே 22,500 கால் 500 புட்டு, இது ஒரு பேர்கேஜ், இது ஒரு ஸ்ட்ராடல்னு சொல்லுவாங்க. இவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே சந்தை போயிட்டாங்க. அடுத்தது இதுவும் சேர்த்து பார்த்தால் இது ஒரு மல்டிபிள் ஹெஜ்ஜாக தான் இருக்கும். ஆனால் சந்தை கேப்பப் ஆயிட்டாங்க. அடுத்து 22,600 கால் 22,450 புட்டு இப்படி கொடுத்துருக்காங்க. அடுத்து 550 கால் 300 புட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது 22,700 கால் 23,000 கால் 22,450 கால் அனைத்துமே நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ 22,500 அப்படிங்கிறது ஒரு மையப்புள்ளியாக வச்சுட்டாங்க. அப்போ 22,500 கால் நம்மளுக்கு க்ளோசிங் 99 ரூபாய்க்கு. அப்போ 22,599, 22,500 புட் ஆப்ஷன் 115 ரூபாய். அப்போ 22,385. அப்போ இதுதான் நம்மளுக்கு ரேஞ்ச். அப்போ இதை பிரேக் அவுட் பண்ணால் தான் இது கால் செல்லர் பயப்படுற இடம், இது வந்து புட் செல்லர் பயப்படுற இடம். இது ப்ரீவியஸ் க்ளோஸ் அடிப்படையில் எடுத்துக்கும். அடுத்தது ஹை அடிப்படையில் காலோடது 154 ரூபாய். அப்போ 22,654, 22,500 புட் 160 ரூபாய். அப்போ 22 நம்மளுக்கு 338 அப்படிங்கிற இடம். இந்த இடங்கள் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இதோட மிட் பாயிண்ட் வைத்தாலும் நம்மளுக்கு 22,500க்கு அருகில் தான் வரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பார்த்து கொள்ளுங்கள். ஆப்ஷன் செயின் இது வீக்லி அனலைசிஸ் நம்ம பார்க்க போகிறோம். இதில் இம்ப்ளைடு வால்டிலிட்டி நம்மளுக்கு வந்துட்டு 13 இருக்கிறாங்க, இங்கே வந்து 12 இருக்காங்க. இது பார்த்தா நம்மளுக்கு வந்து ஒரு மந்த நிலை அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த இம்ப்ளைடு வாலிட்டி அதிகரித்தால் தான் நம்மளுக்கு வந்து ஆப்ஷன் பயிருக்கு சாதகமாக இருக்கும். நம்ம வந்து நேற்றே இன்று காலையிலும் கூட நம்ம சொல்லியிருந்தோம், ஆப்ஷன் பையர் வந்து ஒதுங்கி இருப்பதே, பங்கு சந்தையிட்டு ஒதுங்கி இருப்பதே ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். ஏன்னா இம்ப்ளைட் வாலிட்டி குறைவாக இருக்கனால டிகேக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம். அதனால் வந்துட்டு ஆப்ஷன் பையர்களுக்கு உண்டான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான் அப்படின்னு நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். யாரெல்லாம் அதை உணர்ந்தீர்கள் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த இடத்துல 22,500க்கு சற்று கீழே தான் நம்மளுக்கு வந்துட்டு ஃபியூச்சர் இருக்குது. ஏன்னா இது எங்கே சமமாக இருக்கோ அங்கே தான் வந்து ஃபியூச்சர் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இது சற்று குறைவாக இருக்குது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். அடுத்து 22,462. இப்போ பார்த்தீங்கன்னா 22,450 to 500 50 புள்ளிகள். அப்போ இந்த 50 புள்ளிகளில் நீங்கள் வந்துட்டு இதுதான் நம்மளுக்கு எக்ஸ்பைரியோட முடிவில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். 22,450 to 500க்கு 50 ரூபா தான் இருக்கணும். இது 128 ரூபாய் இருக்கிறாங்க, இது 109 ரூபாய் இருக்கிறாங்க. அப்போது 237 நம்மளுக்கு 50 ரூபாய் கழிச்சிட்டோம்னா 187. இது பார்த்தீங்கன்னா ஒரு சென்ற வாரம் அதற்கு முந்தைய வாரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 புள்ளிகளோட இதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்தது. இந்த கணக்கீடெல்லாம் நீங்கள் எடுத்து பார்க்கணும், அப்சர்வ் பண்ணணும், ஒப்பீடு பண்ணாதான் இதை புரிஞ்சுக்க முடியும். இந்த 187 இதை பாருங்க, 101 ரூபா 87, அப்போ 188. அப்போது ஆப்ஷன் வியாபாரத்தை பொறுத்தவரை இங்கே ஏமாற்று வேலை அப்படிங்கிறது இல்லை. இந்த மணி ஆப்ஷனில் இருக்கக்கூடிய இன்ட்ரென்சிக் வேல்யூ ப்ளஸ் டைம் வேல்யூன்னு எடுத்துக்குவோம். இந்த டைம் வேல்யூங்க நம்ம சும்மா உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொன்ன வார்த்தை. அப்போ இந்த டைம் வேல்யூ மட்டும்தான் ஓடிஎம் ஆப்ஷனுக்கு, எதிராளிக்கு உண்டான ஓடிஎம் ஆப்ஷனுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதை நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸை முதல்ல பார்க்கணும். 47,578 ஸ்பாட் ஃபியூச்சர் வந்து 47,913. கிட்டத்தட்ட மந்த்லி இது எக்ஸ்பைரி வந்து ஒரு 400 புள்ளிகள், ஒரு 350 புள்ளிகளே நம்மளுக்கு வந்துட்டு ப்ரீமியத்தில் இருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ப்ரீமியம் வந்துட்டு நம்மளுக்கு நிறைய இருக்குது அப்படிங்கிறதை உணரணும். ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மல்டிபிள் ஹெஜ்ஜாக இருந்தாங்க. ஆனால் 47,500 ரெண்டுமே நிஃப்டி பேங்க் நிஃப்டி ரெண்டுமே இந்த பேர் ஹெஜ் பண்ணணும் தான். அப்போது 47,500க்கு மேலே சந்தை இருந்தால் என்ன நடக்குது அப்படிங்கிறதை பாருங்கள். 47,500 கால் நம்மளுக்கு 290 ரூபாய்க்கு இப்போ க்ளோஸ் ஆயிருக்காங்க. அப்போ 47,791, 47,500 புட் 178 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்காங்க. அப்போ 47,322.
47,500 காலுடைய ஹை 386. அப்போ 47,886, இவங்க 380. அப்போ 47,120. அப்போ இந்த ஜோன் 47,120, 47,322, 47,500, 47,791, 47,886 மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அப்போ இவங்க ஒரு மந்த்லி கான்ட்ராக்ட் ஒரு 350 புள்ளி பிரீமியத்தில் இருக்கும்போது இவங்க எங்கே பிரீமியத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதை நம்ம பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க 247 ரூபாய், இவங்க 243 ரூபாய். அப்போ ஃபியூச்சர் வந்து 47,650 இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாச்சு. அப்போ வீக்லி ஃபியூச்சரில் நம்மளுக்கு 60 புள்ளிகள் தான் பிரீமியத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத இங்கே கொஞ்சம் உற்று நோக்கணும். மந்த்லி கான்ட்ராக்ட் வந்து நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது, 350 புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்கும்போது வீக்லி கான்ட்ராக்டில் 60 புள்ளிகள் தான் பிரீமியத்தில் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு இடையூறாக பார்க்கப்படுகிறது. அட்டவணையும் நம்மளுக்கு வந்து பேரகேஜாக கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி டைம் வேல்யூ பாருங்கள், 47,500 டு 47,700க்கு 200 ரூபா தான் இருக்கணும். இவங்க பாருங்கள் 303, 247, 550, 100 ரூபாயை கழிச்சிட்டா நம்மளுக்கு 200 ரூபாயை கழிச்சிட்டா நம்மளுக்கு வந்து 350 ரூபாய். இப்போ பாருங்க 192, இவங்க வந்து பாருங்க 158, 350 ரூபாய். அப்போது கணக்கீடு இங்கே வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமே. இங்கே நீங்கள் வந்து என்ன டிமாண்ட் அண்ட் சப்ளை முடிவானாலும் அந்த டிமாண்ட் அண்ட் சப்ளையை விட இந்த இடத்துக்குள்ளே இருக்கிற டைம் வேல்யூவை, இப்போ இந்த 350 ரூபா டைம் வேல்யூவை இந்த எக்ஸ்பெரிக்குள்ளே ஜீரோ பண்ணணும். அப்போ இங்கே வந்து டைம் வேல்யூ குறைவாகத்தான் இருக்குது. இம்ப்ளைடு வால்ட்டி இப்போ கால் சைடு வந்துட்டு ஒரு 16 17 இருக்காங்க, புட் சைடு வந்து ஒரு 13 14 இருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து இதை ஜீரோ பண்ணக்கூடிய மொமெண்டம் பண்ணணும். இம்ப்ளைடு வால்ட்டி குறைவாக இருந்ததுன்னா நம்மளுக்கு டிகே பண்ணுறதும் சரி அப்ரிசியேஷனும் சரி ஸ்லோவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ இது வந்து ஆப்ஷன் பையருக்கு உகந்த சந்தை கிடையாது அப்படிங்கிறதை முற்றிலும் நம்ம தெரிந்து கொண்டு அதற்குண்டான வர்த்தகத்தை ஈடுபடுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு சந்தை வந்து தடுமாறியதற்கு மிக முக்கிய காரணமே இந்த பேர் ஹெஜ் அப்படிங்கிறது தான். இதை பற்றி நம்ம பல நாள் பேசியிருக்கிறோம். இதை யாரெல்லாம் நம்மளுடைய காணொலியை தொடர்ந்து பார்த்து வருகிறார்களோ அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். அது நீங்கள் உணர்ந்தீர்களா அப்படிங்கிறத வந்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.